மிளகு வைத்தியம். ஒரு நாளைக்கு 5 மிளகை இளநீர் வைத்தியம், தேங்காய் மட்டை குருத்து வைத்தியம், பொன்னாங்கண்ணி கீரை சிகிச்சை. நிறைய கற்றுக்கங்க. எல்லாத்தையும் மாறி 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 சர்க்குலராக செய்யணும். வாழ்க வையகம், செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். கண்களுக்கு மிளகு வைத்தியம். தினமும் 5 மிளகு மாத்திரை மாதிரி சாப்பிட்டுட்டா கண்கள் குணமாகுமாங்க. 5 மிளகுங்க, குறுமிளகு 5 மிளகு தான். இதை மாத்திரை மாதிரி வாயில் வச்சு அப்படி சப்பி சப்பி சாப்பிட்லாம். இல்லைன்னா நாக்குக்கு கீழே வச்சுக்கலாங்கிறார். நாக்குக்கு கீழே ஒரு 5 மிளகை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டிங்கன்னா அது ஊறி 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 எச்சில் வழியாக அது உள்ளே போகும். இப்படி ஒரு நாளைக்கு 5 மிளகை கடிக்காமல், மிளகு பொடி சாப்பிடாமல், மிளகை கடிக்காமல் வாயில் கொஞ்ச நேரம் வச்சு நல்லா ஊறி எச்சில் கலந்து அந்த சாறு உள்ளே போனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் கடித்து சாப்பிடும் பொழுது அது கண்களை குணப்படுத்துகிறது. பொதுவாக மிளகு அப்படிங்கிறது சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாதுங்க. மிளகு என்பது குளிர்ச்சி. நீங்கள் Saudi Arabia, Kuwait, Qatar, Bahrain போன்ற நாடுகளில் அதிக வெப்பம் உள்ள நாடுகளில் யாரெல்லாம் வாழ்கிறீங்களோ சூடு தாங்க முடியலன்னா மிளகை வாயில் போட்டு மெல்லுங்க, சூடு ஒன்றுமே பண்ணாதுங்க. பாலைவனத்தில் நடக்கும் பொழுது மிளகு மட்டும் கையில் இருந்தால் அந்த சூட்டை தாங்கிவிட்டு நம் பாலைவனத்தை கடந்து விடலாம். அந்த அளவுக்கு குளிர்ச்சி. எனவே தினமும் 5 மிளகை மிட்டாய் போல் சாப்பிட்டு கண்களை குணப்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக கண்களுக்கான இளநீர் வைத்தியம். ஒரு இளநீரில் அரை ஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டு கலந்து குடித்தால் கண்களுக்கு நல்லது. ஒரு இளநீரை ஒரு ஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டு கலந்து அதை குடித்தோம்னா கண்களுக்கு நல்லது. காலையில் ஒரு இளநீர் சாப்பிட்லாம், மாலையில் ஒரு இளநீர் சாப்பிட்லாம். மாலை சூரியன் மறைவதற்குள் சாப்பிட வேண்டும். காலை சூரியன் உதித்த பிறகு சாப்பிட வேண்டும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்களுக்கான இளநீர் வைத்தியம் தினமும் காலை சூரியன் உதித்த பிறகு மற்றும் சூரியன் மறைவதற்கு முன்னால் மாலை 2 நேரங்களில் ஒரு இளநீரில் ஒரு டீஸ்பூன் பனம் கல்கண்டு போட்டு கலந்து குடியுங்கள். கண்கள் குணமாகிறது. கண்ணாடியை சீக்கிரமாக கலட்டி விடலாம். அடுத்தபடியாக தேங்காய் மட்டை குருத்து வைத்தியம். இந்த தேங்காய் மட்டையில் ஒரு குருத்து இருக்குங்க. அது இந்த இளநியெல்லாம் வெட்டுறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. தேங்காய் மட்டை குருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை சும்மா கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பிட்டா ராஜ உறுப்புகளுக்கு நல்லது. ராஜ உறுப்புன்னா என்னங்க? இருதயம், heart, கல்லீரல் liver, மண்ணீரல் ஸ்பிளீன், நுரையீரல் lungs, சிறுநீரகம் kidney. இதாங்க ராஜ உறுப்பு. இந்த ராஜ உறுப்புகளுக்கான மருந்து தான் தேங்காய் மட்டை குருத்து. இந்த தேங்காய் மட்டை குருத்தை ஒரு இன்ச்சுக்கு டெய்லி சாப்பிட்டு வரும் பொழுது ராஜ உறுப்புகள் பலப்பெற்று குறிப்பாக கல்லீரல் குணமாகி கல்லீரல் தூய்மை அடைந்தால் கண்கள் தூய்மை அடையும்னு அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. கண்ணு கெட்டு போனாவே கல்லீரல் கெட்டு போச்சுன்னு அர்த்தங்க. தேங்காய் மட்டை குருத்து ஒரு இன்ச்சு டெய்லி சாப்பிட்டு வந்தால் கல்லீரலுக்கு நல்லது, ராஜ உறுப்புகளுக்கு நல்லது. இதை சாப்பிடும் பொழுது கல்லீரல் குணமாகி ராஜ உறுப்புகள் குணமாகி கண்கள் பளிச்சென்று தெரியும். எனவே இதை பயன்படுத்தி நீங்கள் கண்களுக்கு சக்தியை கொடுத்து கண்ணாடி கலட்டி நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பொன்னாங்கண்ணி கீரை சிகிச்சை. பொன்னாங்கண்ணி கீரையில் பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது. பச்சை பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இந்த இரண்டுக்குமே ஒரே பலன். அரை கைப்பிடி முதல் ஒரு கைப்பிடி வரை பச்சையாக மென்று பொன்னாங்கண்ணி கீரையை, அது பச்சையாகட்டும் சிவப்பாகட்டும், ஒரு கைப்பிடி இல்லை அரை கைப்பிடி வாயில போட்டு பச்சையாக மென்று தண்ணி குடிச்சு தினமும் காலை இதை செய்தால் 48 நாள் செய்தால், 48 நாள் இப்படி சாப்பிட்டால் பகலிலும் நட்சத்திரம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க சித்த வைத்தியர்கள். நல்லா கவனிங்க. பொன்னாங்கண்ணி கீரையில பச்சை இருக்கு, சிவப்பு இருக்கு, இரண்டுக்கும் ஒரே பலன். அரை கைப்பிடி அல்லது ஒரு கைப்பிடி பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து வாயில் போட்டு நன்றாக மென்று கூழ் மாதிரி அரைத்து அதன் பிறகு தண்ணீர் குடித்தால், தினமும் காலை வெறும் வயிற்றில் இதை செய்தால் 48 நாள் செய்தால் பகலிலும் நட்சத்திரத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தங்க? இது கண்களுக்கான வைத்தியம்னு அர்த்தங்க.
எனவே நீங்களும் ஒரு 48 நாள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கண்ணுடைய பவர் என்னன்னு பார்த்துட்டு 48 நாள் செஞ்சு பார்த்துட்டு இப்போ பவர் எவ்வளோன்னு செக் பண்ணி பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். தினமும் செய்ய முடியலையா? பரவாயில்லைங்க. இங்கே பாருங்க, இப்போ இன்னைக்கு சொல்கிற எல்லாத்தையும் எல்லாரும் எல்லாத்தையும் செய்ய வேண்டாங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நிறைய வைத்தியம் சொல்லியிருக்கேன், எல்லாம் நோட் பண்ணி எழுதிட்டு சில பேர் என்ன இவ்வளோ சொல்கிறாரு, இது எதை செய்கிறது எதை செய்யுது, என்ன கண்ணாடி கழட்டுறதுக்குன்னு வந்தால் இவ்வளோ சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கங்க. எல்லாமே செய்ய வேண்டாம், அதான் ஒரே நாளில் எல்லாம் செய்ய வேண்டாம் அப்படி புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு பொன்னாங்கண்ணி இலைய ஒன்று சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு இளநீ குடிங்க, நாளான்னைக்கு மிளகு சாப்பிடுங்க. என்ன நான் சொன்ன விஷயம்லாம் இருக்கீங்களா? ஒரு 30 விஷயம் சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 30 நாள் ஒவ்வொன்று செய்யுங்க. அப்போ ஒவ்வொரு சத்தாக உள்ளே போகுமா இல்லையா? நான் சொல்லுவேன் டெய்லி சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். அப்போ எல்லாத்தையும் டெய்லி சாப்பிட முடியாது, வைத்தியம் அப்படி சொல்லியிருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேங்க, நிறைய கற்றுக்கங்க. ஒரு நாளைக்கு ஒன்று செய்யுங்க. நீங்கள் 30 விஷயம் கற்றுக்கிட்டு டெய்லி ஒன்று செஞ்சால் ரொட்டீனில் அடுத்து வருமா? செஞ்சு பாருங்கள், விதவிதமான சத்து உள்ளே போகுங்க. இல்லை ஒரு மாதம் ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க, அடுத்த மாதம் இன்னொரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணலாம். ஆக மொத்தம் எல்லாத்தையும் மாறி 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 சர்க்குலராக செய்யணும். ஒரே பயிற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டாம். அதே சமயத்தில் எல்லா பயிற்சியும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதாங்க கான்செப்ட். எனவே பொன்னாங்கண்ணி கீரையை தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிட்டு தண்ணீர் குடித்து 48 நாளுக்கு பிறகு கண்களை சோதனை செய்து பாருங்கள். ஆச்சரியமாக இருக்கும். கண்கள் பளிச்சென்று தெரியும். பகலிலேயே நட்சத்திரத்தை பார்க்கலாம் என்று கூறுகிறார்கள். எனவே பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டு உங்கள் கண்ணாடியை கழட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் பேசும் அனைத்தும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி இயற்கை வைத்தியர் ராஜா அவர்கள் எனக்கு கூறிய விஷயங்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாம அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடிச்ச ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் 5000 ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துகிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள்.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் 5000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.